பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளருக்கும் வெளியில இருக்கிற மக்களோட கருத்துக்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு எண்ணங்களும் அவங்க பேசுற வார்த்தைகள் மக்கள் பார்க்கக்குள்ள நம்ம நினைச்சதை அப்படியே சொல்றாரு அப்படின்னு இந்த சீசன் எட்டு வர முதல் ஒரு வின்னருக்கு இருந்தது அப்படின்னா அது ஆரி அர்ஜுனன் அவர்கள். ஆனா அதுக்கப்புறம் நாலு வருடங்களுக்கு அப்புறம் மக்களோட கருத்துக்கள், மக்களோட எண்ணங்கள், மக்களுக்கு தோன்ற விடயங்களை அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நபர் பேசுறார் அப்படின்னா அது மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். அதனாலதான் பல பேர் ஆரம்பத்திலிருந்தே ஆரி முத்துவை இணைத்து பார்த்தார்கள். அந்த இணைப்பு வந்து பல மடங்கு பொருத்தமா இருக்கு. ஒவ்வொரு நாளுமே அது நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இன்று முத்துக்குமரன் அவர்கள் வந்து லைவ்ல நிறைய சம்பவங்கள் பண்ணிட்டாரு. அருணை ஓட விட்டதா இருக்கட்டும், விஷாலோட முகத்திலே கிழிச்சியா இருக்கட்டும், அன்ஷிதாவோட முகத்திலே கிழிச்சதா இருக்கட்டும், சௌந்தர்யாவோட பிஆர் வேலைகள், அந்த போலி கைதட்டல்கள் அதையெல்லாம் கிழித்து தொங்க போட்டதா இருக்கட்டும், ரஞ்சித் அவர்களுக்கு முத்துக்குமரன் அவர்கள் கொடுத்த அட்வைஸா இருக்கட்டும், எல்லா ரீதியிலையுமே முத்துக்குமரன் அவர்கள் வெறித்தனமா பண்ணி கொண்டிருக்காங்க. சில கூட்டம் இருக்குது, இந்த நாய் மாதிரி ஊழையிட்டா, இந்த நாய் மாதிரி குறைச்சா, மண்டைக்குள்ள சரக்கு இல்லாம வாயமூடு டூ not that அப்படின்னா தான் கொண்டன் கொடுக்கிறது, இல்ல பொய்யா நடிக்கிறது, ஆறு ஜாம்போத்துல நாலு ஜாம்போத்துல எடுத்து போட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறது, இந்த ஜாக்லினு கோவா கேங்குன்ற பேர்ல புள்ளி கேங் கலாச்சார சீர்கேடு பண்றது அப்படின்னு இருந்தா தான் கொண்டன் அப்படின்னு சில கூட்டம் அது நினைச்சு கொண்டிருக்கு. அந்த கூட்டம் எல்லாம் எப்படி அப்படின்னா என்ன சொல்லலாம், இந்த அதுகளை போல இருக்கிற எம்டி பாட்டில், சரிங்களா? நிறை குடம் எப்பயுமே சத்தம் போடாது. ஆனா எம்டி பாட்டில் அது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுல மண்டைக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அப்ப மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்லாத கூட்டம் தான் அந்த ரெண்டுக்கும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதை பத்தி நம்ம ஒண்ணுமே கேர் பண்ண தேவையில்லை. ரோட்ல போய் ஏதாவது குறைச்சா நம்ம என்ன பண்ணுவோம், பேசாம போவோம், இல்ல தேவைப்பட்டா கல்லெடுத்து அடிப்போம், அவ்வளவுதான், சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை வந்து நாமினேஷன்ல சொல்லியிருந்தாரு. யாரை பத்தினா இந்த சகுனி அப்புறம் முகமுடி அப்படின்னு விஷால் அண்ட் அன்ஷிதா. ஆனா முத்து எப்பயுமே வந்து ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு பேர்களை சொல்ல மாட்டாரு. பாராட்டா இருந்தாலும் சரி, நாமினேஷனா இருந்தாலும் சரி, அவ்வளவு தூரம் அவர் சொல்ற பாயிண்ட்ல கரெக்டா இருக்கு. மக்கள் மக்களோட கருத்தை முத்து சொல்வாரு. அந்த ரீதியில அவர் பண்ண ஒரு விடயம். இன்னொன்னு வந்து இந்த டப்பா டபக்கு டப்பா அருண முத்துக்குமரன் அவர்கள் ஓட விட்ட விதம் அருமையா இருந்துச்சு. முத்துவை கண்டாலே ஓட்டம் எடுக்கணும், அந்த அளவுக்கு அவனால பேச முடியல. அதுதான் தரமான செய்கை அப்படி என்பது. இன்னொன்னு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ரூம்ல இருந்து ஒரு தகவல் போயிட்டோ தெரியல, இந்த சௌந்தர்யாவுக்கு, பி ஆர் சௌந்தர்யாவுக்கு முத்து பக்கத்துல இரு, முத்துவா பகச்சிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு. அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் முத்துக்கு பக்கத்துல இருக்கு, அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய நாமினேஷன். ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து சகுனி அப்படின்னு விஷால சொல்வாரு. கண்டிப்பா சகுனியை நான் வந்து பல பிக் பாஸ்ல இதற்கு முதல் விஷால் அப்படின்றவர் தான் எனக்கு தெரிஞ்சு சகுனிக்கு பக்காவா இருப்பாரு. ஆனா நான் இதை முதல் வீக்கே சொல்லிட்டேன் மக்களே. முதல் வீக்கு இந்த விஷால் வந்து ரவீந்தர் சார் அவர்களுடைய அந்த ஆட்டத்தை பார்த்துட்டு அவன் பயந்து போய் அடுத்தவங்க கிட்ட அவரை பத்தி சொன்ன விதமெல்லாம் நான் அப்பவே சொல்லிட்டேன், இவன் பக்கா ஃபேக்கு பக்கா சகுனி அப்படின்னு பயந்தாங்கொல்லி அப்பவே நான் சொல்லியிருப்பேன். என்னோட முதலாவது வீக் இதை பாத்தீங்கன்னா அவனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சகுனின்றது நான் தான், அவனை வந்து பயந்தாங்கொல்லி அப்படின்றது நான் தான். மீதி நபர்கள் வந்து அப்போ அவனை பாராட்டி கொண்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்போ நம்ம சகோதரர்கள் நம்ம வீடியோவை பார்க்குறவர்கள் பல பேரும் இதே கருத்துக்களை சொன்னார்கள். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல, இப்போ வெளியில இருக்கிறதுல நம்ம வந்து அவனை சகுனின்னுட்டோம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல அந்த ஏழாவது எட்டாவது நாளே விஷாலோட ஆட்டத்தை புரிந்துகிட்டது Muthukumaran அவர்கள். அதாவது I think அந்த வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமையே Muthukumaran அவர்கள் இந்த விஷாலை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க, சரிங்களா? அப்ப டீம் என்றபடியே அது வெளியில கொண்டு வந்து வர முடியல, நாமினேஷன்லயோ அப்பயோ சொல்ல முடியல. அதுக்கப்புறம் தான் முத்து அவர்கள் வந்து அவன் வாயாலேயே போட்டு வாங்குவாரு. ஆல்ரெடி முத்து கண்டுபிடிச்சிட்டாரு இவன் சகுனின்னு. ஆனா அதற்கு அவர் எப்படி சொல்லலாம், அவனே ஒரு என்னன்னு சொல்லுவாங்க, வாக்குமூலம் கொடுக்கணும் இல்ல, அதை வந்து முத்து வந்து பண்ணாரு. சோ இப்ப வந்து நாமினேஷன்லயே அழகா சொல்றாரு, இந்த விஷால் வந்து பண்ற சகுனி வேலை. இப்ப அவனுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அந்த நபரை பிடிக்காத இன்னொருத்தங்கிட்ட போய் அவன் மூட்டி அவங்கள மூட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பான், சண்டை பிடிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பான்னு இதை வந்து இப்ப ஒட்டுமொத்த மக்களும் விஷாலை பார்த்து சொல்வதை அங்க முத்து அவர்கள் மக்களின் குரலா சொன்னார்ல, அதனாலதான் முத்து Bigg Boss eight தமிழோட மக்களின் டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர் அப்படின்னு இப்பயே மக்கள் அவருக்கு டைட்டில் கொடுக்க சொல்றாங்க. இது ஒரு ரீசன். ரெண்டாவது அன்ஷிதா. அன்ஷிதா அவர்கள் நடுவில் ஒரு நெகட்டிவிட்டியோட வீட்டுக்குள்ள இருந்தாங்க. பிறகு வந்து நம்மளே நம்பிட்டோம், ஆஹா இவங்க நல்லவங்க போல இருக்கு, தேவையில்லாம தான் நம்ம வந்து இந்த ஒரு நெகட்டிவிட்டி இது இது பிக் பாஸ்க்குள்ள வர முதல் போய் கொண்டு வந்துச்சுல, தேவையில்லாம தான் நம்ம சொல்லிட்டோம் போல இருக்கு, பாவமே அப்படின்னு தான் நம்ம நானே அப்படிதான் சொன்னேன், கண்டுபிடிக்க முடியாம இருந்துச்சு. ஆனா அந்த உங்களுடைய உண்மையான வன்மம் வந்து மஞ்சரி அவர்கள் மீது அவங்க காமித்த அந்த வெறித்தாக்குதல் இருக்கு பாருங்க, அது வந்து அவங்க யாருன்னு காமிச்சிட்டு, ஏன்னா நடிக்க முடியாதுல்ல, வந்துடும். அவங்க நினைச்சாங்க அவங்க நினைச்சாங்க அன்ஷிதா, சௌந்தர்யா, ஜாக்லின் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மக்கள் நம்ம மக்கள் வந்து நிறத்தை பார்த்து ஓட்ட போடுறோம், உருவத்தை பார்த்து ஓட்ட போடுறோம், வர்ற இடத்தை பார்த்து ஓட்ட போடுறோம்னு. அங்கதான்டா தப்பு பண்றீங்க நீங்க. வெள்ளையா இருந்தா உங்களுக்கு அவ்வளோ நினைப்பா, ம் காசு இருந்தா அப்பங்கிட்ட காசு இருந்தா மக்களும் அப்படி உங்களுக்கு அடிமையாலாம் உங்களை சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்களா? ஐம்பது வருஷம் ஒருத்தர் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, அவரோட திறமை தான். மக்கள் வந்து கலரையோ உருவத்தையோ எங்கேருந்து வர்றாங்களோன்றதோ பாக்குறது இல்ல, திறமையும் குணத்தையும் தான் பார்ப்பாங்க. இதை நீங்க புரிஞ்சிக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லதே நடக்காதுடா, சரிங்களா? உங்களால் முன்னுக்கே வர முடியாது. அப்ப Muthukumaran அவர்கள் வந்து அன்ஷிதாவை பற்றி சொன்ன விதம் சூப்பரா இருந்துச்சு. மனசுக்குள்ள அவ்வளவு வன்மம் வச்சிருக்காங்க, அதை மூடி மறைக்க ஒரு முகமுடி போட்டு கொண்டிருக்காங்க, நடிச்சு கொண்டிருக்காங்க, அவ்வளவு வன்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் அழகா சொன்னாரு. நான் என்னோட ஸ்டைல சொல்றேன்.
அவர் பாயிண்டா சொன்னாரு. அப்ப அதை அவர் சொல்லக்குள்ள நம்ம மனசுல என்ன இருக்கோ முத்து சொல்றார் அப்படின்னு தான் பல மக்களுக்கு தோணுச்சு. இதனால முத்துக்குமரன் அவர்கள் இந்த பிக் பாஸ் எட்டோட மக்கள் நாயகன், சரிங்களா? அது வெறித்தனமா இருந்துச்சு. முத்துக்குமரன் நாமினேட் பண்ண அன்ஷிதா விஷால் அவர் அதுக்கு அவர் சொன்ன விடயங்கள், அவர் கொடுத்த அந்த ஒரு பட்டப்பெயர். ஏன்னா இந்த முறை வந்து ஒருத்தரும் நாமினேட் பண்ணி போட்டு பட்டப்பெயர் வைக்கணும்ன்றதான் பிக் பாஸ் சொன்னது. முத்து அவர்கள் விஷாலுக்கு சவுனின்னு அன்ஷிதாக்கு முகமுடி அப்படின்னு கொடுத்தாங்க. சிறப்பா இருந்துச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருண் அருண் வந்து என்ன அப்படின்னா அவன் நேத்து பவித்ரா சொல்லியிருப்பாங்க. பவித்ரா ஜெஃப்ரி பேசக்குள்ள இந்த சௌந்தர்யா அருண் இந்த ரெண்டுமே வந்து ஸ்கிரிப்ட் போட்டு பாடமாக்கி போட்டு எப்பப்ப என்னென்ன பண்ணணும் அதை பண்ணணும்னு பண்ணுது. அதுக்கு பிஆர் வேலை சௌந்தர்யாவுக்கு விஷ்ணு பண்றாரு, இங்க அருணுக்கு வந்து அர்ச்சனா பண்றாங்கன்னு அவங்க கிளியரா சொல்லியிருப்பாங்க. அதுதான் உண்மை பவித்ரா, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்பயுமே திறமை இருக்கிறவன் அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை வந்து பேசுவாங்க முத்துவை போல. ஆனா ஒரு ஃபேக்கா இருக்கிற ஒருத்தன் அவனால என்னத்தான் பாடமாக்கிட்டு வந்த முடியும் அதைத்தான் பேசுவாங்க. அது அருண். ஏன்னா அவனுக்கு பொயிண்டாவும் பேச தெரியல, என்னத்த பேசுறான்னு அவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஒரு குடிகாரன் கூட அவனை கூட கரெக்டா பேசுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவன் வந்து புலம்பிக்கொண்டே இருந்தான். தீபக் அவர்கள் மீது அவ்வளோ வன்மம் வந்துட்டு போல இருக்கு. ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சிட்டு, இவனுக்கு சௌந்தர்யாக்கு எல்லாம் தெரிஞ்சு, ஜாக்லினுக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு போல இருக்கு, டொஃபை கூட டவுட் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி. அப்ப தீபக் அவர்களுக்கு கிடைக்கிற கிளாப்ஸு, அப்புறம் தீபக் வச்சு செஞ்சிருப்பார் அந்த வீக்கெண்ட்ல, அதெல்லாம் வச்சு போட்டு இவனுக்கு தீபக் எப்படியாவது அட்டாக் பண்ணணும்னு இது. அதனால அந்த லேபர் ஸ்கில் லேபர் இஷ்யூ தேவையே இல்லாம வேற மாதிரி கொண்டு போக பார்க்க பார்த்தா அங்க தீபக்கும் கரெக்டா செருப்படி விட்டாரு, முத்துக்குமரன் வந்து முடிச்சு விட்டாரு, சரிங்களா? அவனால எப்ப முத்து பேச ஆரம்பிக்கிறாரோ இந்த டப்பாவால பேச முடியல. ஏன்னா முத்து தேவையில்லாத விடயத்துல பேச மாட்டார், ஆனா அவர் பேசுற எல்லாமே தேவையா தான் இருக்கும். அதுதான் முத்து, சரிங்களா? சோ எல்லா நேரத்திலையுமே எம்டி போட்டில் தான் சத்தம் கொடுக்கும். ஆனா அந்த நிறை குடம் தேவையா இருக்கைக்குள்ள மட்டும்தான் அதோட தண்ணியை கொடுக்கும். அதுதான் முத்துக்குமரன் அவர்கள். இது பார்க்குற அறிவுள்ள மக்களுக்கு புரியும், அறிவில்லாதவர்கள்ட்ட நம்ம என்னத்தை பண்ண முடியும், சரிங்களா? சோ இப்படி முத்துவின் சம்பவங்கள் இன்று இது வரைக்குமே எக்கச்சக்கமா குவிஞ்சிருக்கு, தரமான சம்பவங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யாக்கு மெடிக்கல் ரூம்ல இருந்து அப்டேட் போயிருக்கு போல இருக்கு. முத்துவை பகச்சிக்காத, முத்துக்கு பக்கத்துல இருன்னு, எப்ப பார்த்தாலும் முத்துக்கு பக்கத்துல இருக்கு, அப்படி இருக்கணும், சரியா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.